வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று மதுரை வாடிப்பட்டியில் நடந்த தேங்காய் மற்றும் கொப்பரை ஏல விலைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். வாடிப்பட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 24/06/2022 இன்று வெள்ளிக்கிழமை நடந்த தேங்காய் ஏலத்தில் 66,253 மட்டை தேங்காய்களை 5,61,000 ரூபாய்க்கு வியாபாரிகள் கொள்முதல் செய்தனர். தரத்திற்கேற்ப மட்டையுடன் கூடிய தேங்காய் ஒன்று குறைந்தபட்சம் 6 ரூபாய் 3 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு தேங்காய் 10 ரூபாய் 81 காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. தொடர்ந்து நடந்த ஏலத்தில் 473 கிலோ கொப்பரைகளை 35,949 ரூபாய்க்கு வியாபாரிகள் கொள்முதல் செய்தனர். கொப்பரை தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் 51 ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 81 ரூபாய் 80 காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. இது போன்ற விவசாய பொருளின் விலை நிலவரங்களை பற்றி தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.